ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் மாலாஷான். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான நான் அப்லோட் பண்ணும் போதெல்லாம் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப உபயோகமான வீடியோஸ் எல்லாம் கிடைக்கும். நான் வந்து உங்களுக்கு ஹெல்த் டிப்ஸு, பியூட்டி டிப்ஸு, அதை பற்றியான spiritual products, health products, beauty products எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைனாக்கா ஃப்ரீ டிப்ஸை நீங்கள் உபயோகம் பண்ணிக்கலாம். டெஃபினட்டாக உங்களுக்கு அது எல்லாமே யூஸ் ஆகும். வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கைக்கு டெஃபினட்டாக யூஸ் ஆகும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த மு முன்னாடி இதில் வந்து நான் உங்களுக்கு நிறையா வ- வலம்புரி சங்கு பற்றி சொல்லியிருக்கேன், கோமதி சக்கரம் பற்றி சொல்லியிருக்கேன். மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு கோமதி சக்கரம் பற்றி சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். இந்த கோமதி சக்கரங்கிறது வந்து இதை பாருங்கள், இதுதான். இது வந்து பெரிய கோமதி சக்கரம். இது கோமதி ரிவர்லேருந்து எடுக்கிறது. இது ரொம்ப நல்ல எஃபெக்டிவான ஒரு இது. இதில் பாருங்கள், ஒரு சுழி இருக்கும் பாருங்கள், இந்த சுழி. இது பூஜை அறையில் மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி வைக்கணும். இது பூஜை அறையில். இதோட விலை வந்து ஐநூறு ரூபாங்க. இது வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் பூஜை பண்ணி, இல்லைன்னா நைன்ட்டி டேஸ் பூஜை பண்ணி உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை கேட்டு தான் கொடுக்குறோம். கோமதி சக்கரத்துக்கும் வலம்புரி சங்கோடைய ஈக்குவலான பவர் உண்டு. வலம்புரி சங்குக்கு மேலே வந்து ஒரு சுழி இருக்கும் பார்த்தீங்களா, சங்குல சுழி இருக்கு பாரு, அது மாதிரி இதுலேயும் இருக்கும். அதே மாதிரி விநாயகர் விநாயகருக்கு பிள்ளையார் சுழி போடுவோம். இந்த மாதிரி வந்து இந்த சுழி இருக்கிறது. அதே மாதிரி பசுமாட்டுக்கு வந்து சுழி இருக்கும். அதனால தான் பசுமாடை வந்து கும்பிடுறோம் நம்ம. இந்த சுழி இருக்கிறது எல்லாமே வந்து சக்கரம், அதோடு இல்லாமல் விநாயகர் சம்மந்தப்பட்டது சக்கரம், விஷ்ணு சம்மந்தப்பட்டது. அதோடு இல்லாமல் இது வந்து மகாலட்சுமி பாற்கடலை கடையும் போது இதுவும் வந்தது. ஸோ இந்த க இந்த இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா, வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து இதை வைக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான எல்லா விதமான சௌகரியமும் வந்து சேர்றது. இதில் வந்து உங்களுக்கு இந்த இந்த கோமதி சக்கரத்தை வந்து இப்போ வந்து சின்னது கிடைக்கிறது பார்த்தீங்களா, அதில் மோதிரம் பண்ணுறாங்க, டாலர் பண்ணிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. எல்லாருக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பெனிஃபிட் இருக்கணும்னா இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் பூஜை அறையில் இந்த சுழி மேல் நோக்கி இருக்க மாதிரி வச்சுட்டு நீங்கள் சாதாரணமாக லக்ஷ்மி பூஜை பண்ணுறதை பண்ணுங்கள். இதனால் என்ன பெனிஃபிட்னாக்க, இதே தான் உங்களுக்கு வலம்புரி சங்கம் என்ன வைக்கிறீங்களோ அது மாதிரியே தான் இதுலேயும் எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. இதை வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, கோமதி சக்கரத்தை பாலில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அந்த பாலை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இருக்கிற தோஷம் நீங்கும். அந்த பாலை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா, அதை நம்மளே கூட குடித்தோன்னாக்கா நமக்கு வந்து இருக்கிற தீய சக்தி எல்லாம் நம்மக்கிட்ட நெருங்காமல் இருக்கும். இதை வந்து ஒரு தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து வீடு முழுக்க தெளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவோம்னாக்கா, சங்குக்குள்ளே இந்த கோமதி சக்கரத்தை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை வீடு முழுக்க தெளிப்போம். இதனால லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகிறது நமக்கு. சங்குனால ஒரு பக்கம் வந்து வலம்புரி சங்குனால ஒரு பக்கம் லக்ஷ்மி கடாட்சம் வரும்போது இது அதெல்லாம் வந்து ஒரே இதுதான், ஒரே க கேட்டகரி தான். நீங்கள் வந்து இதையும் அதோட சேர்த்து வச்சு பூஜை பண்ணும்போது பல மடங்கு வந்து நமக்கு வாழ்க்கையில் ரெட்டிப்பு சந்தோஷம். எந்த விதமான இடையூறு வந்தால் கூட அது உடனே வந்து பனி மாதிரி மறைஞ்சிடும், நமக்கு கண்ணுக்கே தெரியாமல். அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்தது இதெல்லாம். இதை வந்து நீங்கள் வச்சு வீட்டில் வச்சு பாருங்கள், வியாபாரத்தில் நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த கோமதி சக்கரம், சங்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லு. இதை பற்றி தெரிஞ்சவங்க வந்து டெஃபினட்டாக அதை வைக்காமல் இருக்க மாட்டீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப் பொசிஷனில் இருக்கிறவங்க எல்லார் வீட்லேயுமே இதெல்லாம் இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். இதோட விலை வந்து ஐநூறு ரூபாய். ஒரு ச ஒன்று வச்சா போதும். நீங்கள் ஏழு வைக்கணும் பதினொன்று வைக்கணும்லாம் நான் சொல்லலை, ஒன்றே ஒன்று வச்சா போதும். சின்னதாக இருந்ததுன்னா பதினொன்று வெய்யும்பாங்க. இது வந்து நாங்கள் பூஜை பண்ணி எனர்ஜைஸ் பண்ணி தான் கொடுப்போம். இதை கண்டினியூஸாக பூஜை நீங்கள் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் தலைமுறை தலைமுறையாக அடுத்த தலைமுறைக்கு கூட கொடுத்து அவங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் மற்ற பூஜையை பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக இதோட பவர் வந்து ஏறிட்டே போகும். இது வந்து இதெல்லாம் வந்து இழுத்துக்கும். ஏன்னா தண்ணியிலேருந்து வந்தது, இதெல்லாம் கடலுக்குள்ளேருந்து வந்தது, தண்ணியிலேருந்து வந்ததுங்கிறதுனால இதெல்லாம் வந்து இழுத்துக்கும். ப நம்ம பண்ணுற மந்திரத்தை சக்தியெல்லாம் இழுத்துட்டு இதோடைய ஒரிஜினல் சக்தியாக வெளியில் வரும். அதோடு இல்லாமல் இதுக்கெல்லாம் லக்ஷ்மி, இதெல்லாம் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி கம்பல்சரி இருந்தே ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு சக்தி வந்து இதுக்கெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனையை சொல்லி இதை வாங்கிக்கோங்க. உங்களுடைய ம இது என்ன ப்ராப்ளம், வியாபாரத்தில் ப்ராப்ளமா, பசங்க படிக்கலையா, கடன் தொல்லையா, இல்லை பணப்பிரச்சனையா, என்ன பிரச்சனையானாலும் நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine five four double two eight seven eight double nine. இன்னொரு number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம்.